Hello friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பையன் தன்னோட படிப்பில் ரொம்ப சிறந்து விளங்கிட்டு இருந்தான். கிளாஸில் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தான். ஆனால் அதை பார்த்த மற்ற பசங்களுக்கு இவனை சுத்தமாக பிடிக்காது. அதனாலேயே இவங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் இவன் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னோட படிப்பு, தன்னோட ஒழுக்கம் அதுலேயே சிறந்து இருந்தான். மற்ற பசங்களுக்கு இவனை பிடிக்காத போது அவனை எப்படிடா திசை திருப்பி இவங்க எல்லாம் மேலே வரலாம் அப்படின்னு பார்த்தாங்க. இந்த ஃபஸ்ட் ரேங்க் வாங்க பையனோட இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். அவன் கிளாஸ்லேயே செகண்ட் இருப்பான். இவன் மூலமாக கண்டிப்பாக நிச்சயமாக இவனை வீழ்த்திடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த செகண்ட் ரேங்க் வாங்குறவங்க கூட இவங்க ஒவ்வொருத்தராக பேசி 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 ஏன் அவன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியல, அதுக்கு காரணமே அந்த ஃபஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய இவனோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி பேசி பேசி அவனோட மனசை மாற்றிடுறாங்க. அதாவது இந்த இவனோட மனசுக்குள்ள வினையை விதைச்சிடுறாங்க. எப்படி இதை மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு யோசிக்க தீர்வு காணும் பொழுது அதுக்கு அந்த பசங்க சொல்கிறாங்க, அவனோட கேள்வி பதில் எல்லாமே நோட்டில் மாற்றி எழுதிடு, அப்படி எழுதிட்டு அப்படின்னா நிச்சயமாக அவனால் சரியான பதிலை எக்ஸாம் அப்போ படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவனுக்கு சிரிச்ச முகத்தோட அந்த நயவஞ்சகமான ஒரு சிந்தனையை ஏற்றி விட்டுட்டாங்க. இது முதல்ல அவன் செய்ய பயந்தான், ரொம்பவே நடுங்கி போயிட்டான். இது செய்யறது தப்பு, பாவம்னு சொல்லி அவன் நினச்சிட்டான். ஆனால் அதுக்கப்புறமா அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திச்சு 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 முதல் மதிப்பெண் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மனவாட்டத்தில் அவன் இப்படிப்பட்ட சிந்தனைக்கு ஆட்கொள்கிறான். அதாவது தன்னோட மனசுக்குள்ள எப்படியாச்சும் நம்ம ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும் அப்படின்ற எண்ணத்துக்குள்ளே அவன் வந்துட்டான். தன்னோட பயத்தை எல்லாம் கொஞ்சமாக இருந்தாலும் ஆனால் அதையெல்லாம் வெளிக்காமிச்சிக்காம அவனோட பதில்களை தப்பாக எழுதுறதுக்கு அவன் போகிறான். ஆனால் எழுத அந்த நொடி அவன் யோசிக்கிறான், இது தப்பு, இது நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் உடனடியாக அவனோட நண்பர்கள்ட்ட போயிட்டு சத்தமாக கத்திடுறான். என்ன எப்படி இந்த வேலையை என்ன செய்ய வைக்கிறீங்க, இது தப்பு, இப்போ நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறான். தன்னோட மனசுக்குள்ளே இருந்த கவலைகளை பூட்டி வச்சுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நாளாக போச்சு. ஒரு வாரம் கழித்து நடந்த எல்லா விஷயத்தையுமே தன்னோட நண்பன்கிட்ட மன வருத்தத்தோட தலை குனிஞ்சு சொன்னான். இதை கேட்டுட்டு அவனுடைய நண்பன் சிரிச்சுக்கிட்டு, இதில் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தப்பு பண்ணியிருந்தாதான் தப்பு, ஆனால் அவங்க உன்னை தப்பு பண்ண தூண்டிருக்காங்க, ஆனால் நீ அதை மறுத்து உன்னோட மனசை சரியான நிலையில் தட்டியிருக்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசி விளையாடி இருந்திருக்காங்க. அவனோட கோபம் அந்த இடத்துல சிறந்ததாக இருந்துச்சு. நாம் எப்போவுமே மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற சிந்தனை இல்லாமல் இருந்தாலும், நம்மளால் சாதிக்க முடியல அப்படின்ற சிந்தனை இருந்தாலும் இல்லாட்டியும் மற்றவரோட வாழ்க்கையை நாம் கெடுக்காமல் இருக்கணும், அதுதான் சிறந்தது. நம்ம நம்ம வாழ்க்கையை சரியான திசையில் கொண்டு போகிறதும் அந்த ஒரு விஷயத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.